ஒன்று கெட்டிய வேட்டியோடு செத்து விழுந்தவர் ஐயா கருணபுரர் காமராஜர் நெற்றியில் பூசிய திருமணோடு செத்து விழுந்தது ஐயா பசுமன் முத்துராமலிங்கத்தவர் என்பதுதான் வரலாற்று உண்மை அதைத்தான் எங்கள் ஏழு கலைஞன் காசி ஆனந்தன் சொல்லுகிறார் நஞ்சுண்டு நாட்டுக்காரம் அடிவது அஞ்சா போர் முறை என்று அந்த நஞ்சுண்டு நாட்டுக்காரி அடிவது சரித்திரம் நடிகனுக்காய் நாற்பத்தோரு பேர் செத்து விழுந்தது சரித்திரம் சரித்திரம் தாய்துலி என் அண்ணன் சந்தமலன் சீமான் அவர்களுக்கும் உற்றார் உறவுனர்களுக்கும் மாலை நேர வணக்கம் எங்கேனும் இருந்து என் அடியின் நினைத்தால் அங்கே வந்து என்னுடன் உடனாகி என் விளி என்னையை இணையாளம் இணையாளன் நாயகனே கலிப்பாலை மெய்யானை என்ற ஞான சம்பந்த வரிகளுக்கு ஏற்ப ஈசனின் இளைய மகன் முருகனை இறையாக ஏற்று தன் வாழ்நாளில் இறுதி வரை முருக பக்தனாக வாழ்ந்த மடிந்தவர் எங்கள் ஐயா அவர்கள் அவர்களின் நினைவை போற்றும் நேற்றுள்ளார் கூற்றுள்ள உலகையாரே தண்டலையாரே சொன்னேன் காற்றுள்ள போது எவரும் தூற்றிக் கொள்வது நல்ல தர்மம் தானே என்ற ஞான சம்பந்தர் அவர்களுடைய வரிகள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது ஒரு மனிதனுடைய உடலில் காற்று பொழுது பதறுகள் பறந்தது போல தன் பாவங்களை நீக்கி தர்மங்களை இந்த மக்களுக்கு செய்து நெல்முறைகளை தன் காலடியில் நிற்பது சிறப்பித்து காட்டியவர் பெருந்தமிழர் பசும்ப முத்ராமலிங்க தேவர் அவர்கள் ஐயா அவர்களுடைய வாழ்வியலை போற்றும் பொழுது நன்றி கூறிய உறவுகளே தர்மம் தர்மம் தவம் ஞானம் யோகம் போகம் என்பது ஒரு மானிட புறப்பொழி இறையாக வருவதற்கான ஒரு ஆறு நிலைகள் ஒரு மானிடன் தானம் தர்மத்தை தன் வாழ்நாளில் எவன் ஒருவர் நிலைப்படுகிறானோ அவர்களுக்கு ஞானம் கொச்சியில் நின்றும் யோகமும் போகமும் வெற்றி அடையும் பொழுது அவன் இறைநிலையை அடைகிறான் என்ற நோக்கோடு வாழ்ந்து வந்தவர் பெருந்தமிழர் ஐயா முத்ராமலிங்கி தேவர் அவர்கள் அவருடைய வாழ்நாளில் கடைப்பிடித்த வந்த பெருந்தமிழன் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று போற்றிய அந்த பருந்தமிழர் இந்திய சுதந்திர வேட்கை தன் நெஞ்சில் இந்த மண்ணு விடுதலையாக வேண்டும் என்ற முழக்கத்தோடு இந்த மண்ணில் வெள்ளையனுக்கு எதிராக போயிட்டு இந்த மண்ணில் சுதந்திர வேட்கையை வீதி வீதியாக விதைத்தவர் எங்கள் பெருந்தமிழர் ஐயா பசுமல் இந்திராமலிங்க தேவர் அவர்கள் கைரேகை சட்டத்தால் தமிழர்கள் ஒடுக்கிய பொழுது வெள்ளைக்காரன் அவர்களை சித்திரவாதை செய்த பொழுது அந்த கைரேகை சட்டத்தை உடைத்திருந்த வருமகன் எங்கள் ஐயா முத்ரா என்பதை அவருடைய நினைவு நாங்கள் பதிவு செய்ய கடமைப்படுகிறோம் இன்று சாதிகளாக கட்டமைக்கப்பட்டு ஐயா பசுபன் முத்ரா பெயர் அது மரபர் சமூகத்திற்கான ஐயா இமானுவேல் சேகரன் என்றால் அவர் தேவேந்திரனுக்கான தலைவன் கர்மவீரர் காமராஜர் என்றால் அது நாடார்களுக்கான தலைவன் சிதம்பரம் என்று சாதிசாலியாக கட்டமைத்தது இந்த தமிழர்களிடத்தில் அந்த திராவிட ஆட்சிக்கு எதிராக இந்த மண்ணில் எதிர்ப்பு உள்ள இந்த தேவேந்தர் சமூகமாக இருந்தாலும் சரி நாடார் சமூகமாக இருந்தாலும் சரி பிள்ளைமார் சமூகமாக இருந்தாலும் சரி கோலார் சமூகமாக இந்த இடத்தை தமிழர் என்ற ஒற்றை புள்ளியில் நிறைந்திருந்தது இந்த நாம் தமிழர் கட்சி என்பது ஐயா பரிந்த முத்திராமலை தவிர அவருடைய நினைவுகளை நாங்கள் பதிவு செய்கிறோம் இரண்டே இரண்டு மகான்கள் இந்த மண்ணில் செத்து விழுந்தார்கள் ஒன்று கெட்டிய வேட்டியோடு செத்து விழுந்தவர் ஐயா கருமபுரர் காமராஜர் நேற்றில் பூசிய திருமணோடு செத்து விழுந்தது ஐயா பசுமன் முத்திராமலிங்கத்தவர் என்பதுதான் வரலாற்று உண்மை அதைத்தான் எங்கள் இயந்த கவிஞன் காசியானந்தன் சொல்லுகிறார் நஞ்சுண்டு நாட்டுக்காய் நடிவது அஞ்சா போல் முறை என்று அந்த நஞ்சும்பு நாட்டுக்காய் மடிவது சரித்திரம் நடிகனுக்காய் நாற்பத்தோடு வருஷத்தில் விழுந்தது சரித்திரம் அடா சரித்திரம் எங்கள் முன்னோர்களுடைய மூச்சும் இந்த மண்ணும் தானடா சாமியாக இருக்கிறது அந்த சாமியும் தலை விழுந்தது இந்த மண்ணும் தானடா நடிகர் விஜய் அவர்களே

வெளியில் கட்டிக்கொடுப்பது நாளே கொஞ்சம் விளையாடியில் என்னடா வேலை என்ன வேலை இருக்கிறது நினைவேந்தும் இந்த இடத்தில் பதிவு செய்ய நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த மக்களுக்காக வாழ்ந்த அந்த பெருந்தகை முதுகலத்தூர் கலவரம் என்பது அது சாதிய கலவரம் அல்ல தமிழர்களை துண்டாடி இந்த மண்ணில் மாற்று மொழி பேசுகிற மக்கள் இந்த மண்ணில் கோலேற்றுவதற்காக திராவிடம் தமிழர்கள் மீது தொடுக்கப்பட்ட இனப்படுகொலை அந்த இனப்படுகொலையில் மேற்கொண்ட வாழ்வியல் அந்த ஆன்மீகத்தை அறுப்பெறிந்தது இந்திய தேசியம் ஐயா முத்ராமலிங்க தேவர் அரசியலை கொலை செய்தது இந்த திராவிடம் தான் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டு இருக்கிறோம் தமிழர்களுடைய கோற்றம் குறைய நின்றெடுப்பதற்காக பொதுவா வந்து தமிழ் தேசிய அரசியல்வாதி என்றாலே சோழனா பைய போட்டுக்கிட்டு அரசு பேருந்துல இறங்கி நாலு அரங்குகளை பேசிட்டு இருந்தேன் தமிழ் தேசியவாதி எத்தனையோ தமிழ் தேசியவாதிகள் இந்த மக்களுக்கான கலை இலக்கிய பண்பாடுகளை வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடிய பொழுது வெல்ல முடியல வேடிக்கையாக இருந்தது திராவிடம் சிரித்தது அவன் நக்கல் இந்த இந்த தான் வரலாற்று <laughs> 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 அந்த அரசை அடியோடு அடித்து நொறுத்துவோம் அதற்காக இந்த மண்ணில் திராவிடத்தினுடைய சூழ்ச்சியை அவர்களுடைய சதிகார அரசியலை அறுத்தறிய பிராவிடத்தினுடைய கருவை வெட்டி எய்வதற்கு ஐயா பசுமன் முத்ராமனுக்கு தேவர் அவருடைய நினைவங்களின் சபர மேற்போ வாள்கள் தமிழ்ந்தால் வளரிடம் பிரபாகரன் வாளிடம் நன்றி